Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த மிசாங் புயல்னால வந்து சென்னை வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வேளச்சேரியில் ரொம்ப வெள்ளம் வந்துடுச்சு, ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. வெள்ளம் கிடையாது, தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாதனால நம்ம வீட்டு பகுதியில் வந்துடுச்சு. ஏன்னா நம்ம ஏரியா வந்து நம்ம வீடு எல்லாம் கட்டியாச்சுனால அந்த தண்ணி எங்கேயும் போக வசதி இல்லை. கவர்மெண்ட் வந்து நல்லா வசதி ஏற்படுத்தினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா போன டைமுக்கு இந்த டைம் ஓரளவு வந்து ஃப்ளோ போக முடிஞ்சிச்சு. நம்மளும் அதுக்கு நல்லா உதவணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து குப்பையெல்லாம் குப்பை தொட்டியில் கரெக்டாக போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற டஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டின வாய்க்காலில் போய் அடைச்சிருச்சுன்னா தண்ணி போகாது. அதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். இப்போ வந்து இந்த காலத்தில் வந்து வெள்ளம் வந்தனால நம்ம வேளச்சேரி சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வந்து இபி இருக்கனால பவர் சப்ளை கட் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் வந்து பவர் சப்ளை கட் பண்ணிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தினால வர பாதிப்போட அதில் அடித்து கரண்ட் ஷாக்னால இறக்குறவங்க எண்ணிக்கை அதிகனால வந்து அவங்க வந்து பவர் சப்ளை ஃபஸ்ட்டு கட் பண்ணிட்டாங்க. எதுக்கு நான் அந்த பவர் சப்ளை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மக்கிட்ட வந்து பெட்ஸு எல்லாமே இருக்குது, நம்மகிட்ட ஃபிஷ்ஷு எல்லாமே இருக்குது. இப்போ ஏகப்பட்ட பேர் வந்து ஃபிஷ் அக்வேரியம் வச்சுருக்கீங்க. அவங்களுக்குலாம் வந்து என்னென்ன பண்ணீங்க, அதுக்கு என்ன பண்ணணும், ப்ரிகாஷன் என்ன எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி அனுபவம் இருக்கிறனால நம்ம வந்து ஒரு சின்ன செட்டப் வந்து ஒரு மோட்ரு, ஏர் மோட்ரு வாங்கியிருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்து ஏர் ஸ்டோன் போட்டு உங்களுக்கு பேட்ரி போடுற மாதிரி செட்டப்பில் இருந்துச்சு. அது வந்து நம்மக்கிட்ட டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் இந்த டைம் ஒன்று வாங்கியிருந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா VS mini வந்து 198 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம். இது நார்மல் நம்ம ஏர் பம்பு மாதிரி தான், நம்ம சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லை நம்ம வந்து டேரெக்டாக கரண்டில் பவரில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆன் பண்ணால் ஆன் ஆகும், தெரியுதுங்களா ஆன் ஆகிறது. அப்புறம் இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து கண்டினியூஸ் ரன்னிங்கு, இன்னொன்று ஆட்டோ ஆஃப் ஆகும். ஒரு சடன் ரேஞ்சுக்கு வந்தப்பறம் ஆட்டோ ஆஃப் ஆயிரும். இது பார்த்திங்கன்னா எனர்ஜி சேவிங் மோடு. இந்த மாதிரி நம்ம செட்டப்பும் வாங்கி வச்சுக்கலாம் எமர்ஜென்சிக்கு. இப்போ நம்மளுக்கு வந்து 3 days power supply cut ஆகிருக்கு அப்படின்னா இது வந்து 1 டே எனக்கு கரெக்டாக யூஸ் ஆச்சு. நான் ஏன்னா ஒரு 1 ஹவருக்கு 1 ஹவருக்கு வந்து மோட்ரு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தேன், டேங்க் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா நம்மகிட்ட அவ்வளோ ஃபிஷ் டேங்க் இருக்கிறனால அந்தந்த சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு விஷயம் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பைப் எடுத்துக்கிட்டு வாயில் வச்சு ஊதுனேன் ஏர் எடுத்துக்கிட்டு. அப்போ தான் என் ஒய்ஃப் ஒரு ஐடியா கொடுத்தா. என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து போரஸ்க்கு வந்து பலூன் வாங்க அடிக்கிறதுக்கு வாங்க பர்த்டேக்காக வாங்கியிருந்தோம் இந்த ஏர் பம்பு. இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா ஃபிஷ்ஷுக்கும் வந்து ஆக்சிஜன் கொடுத்தோம். எல்லா 1 ஹவருக்கு ஒன்ஸ் நம்ம இது மாதிரி பண்ணோம். அந்த டெமோ நம்ம காட்டுறேன், வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செட்டப் பண்ணியாச்சு. நம்ம ஏர் பம்ப் இது நம்ம பலூன்ஸ்க்கெலாம் வந்து நம்ம ஏர் அடிப்போம்ல, அந்த பம்பு தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பைப்பில் வந்து ஸ்டோன் போட்டு நம்ம ஃபிஷ் டேங்க்கில் விட்டாச்சு. இதை மாதிரி தான் நம்ம வந்து வாயில் ஊதி ஊதி நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என் ஒய்ஃப் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தா. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா பாருங்கள் ஏர் போதா பம்பை நீங்கள் இழுக்கும் போதும் சரி தள்ளும் போதும் சரி உங்களுக்கு வந்து ஏர் போகும். அப்போ வந்து இருக்க ஆக்சிஜன் மினிமமாக வந்து உங்களுக்கு வந்து டேங்க் வாட்டரில் வந்து இதாகும், கரையும். அப்போ வந்து இன்னும் ஃபிஷ்ஷுக்கு இதாக இருக்கும். நீங்கள் ஹெட் பாப் இருக்க ஃபிஷ் வச்சுருக்கீங்க, எந்த ஃபிஷ்ஷை வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க்கில் எவ்வளோக்கு எவ்வளோ வாட்ரு கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க்கோட வாட்ரு கம்மி பண்ணும்போது வாட்டரோட இப்போ டேங்க் ஒரு 2 அடி அப்படின்னா 2 அடிக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது 1.5 அடி ஆக்கிட்டீங்கன்னா மேலே வந்து ஒரு அடிக்கு உங்களுக்கு ஏர் இருக்கும். அப்போ வந்து இன்னும் நல்லா சர்க்குலேஷன் ஆகும், ஏர் வந்து வாட்டர் கூட சேஞ்ச் ஆகும். அதனால் வந்து கம்மியாக வைக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம். 2 டேஸும் இதே மாதிரி தான் நம்ம ப்ராசஸ் பண்ணியிருந்தோம். ஒரு மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி 20 டைம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஃபிஷ்ஷு கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. இது நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபிஷ்ஷோட ஆக்டிவிட்டி நம்ம சேஞ்சஸ் ஆனதை நம்ம பார்க்கலாம். ஃபிஷ் ரொம்ப சோர்வாக அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது நம்ம இது மாதிரி அடிக்கும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருந்தது, நல்லா நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அந்த வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். ஏன்னா அப்போ வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியலை. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் பவர் சப்ளை இல்லாதனால நம்மளுக்கு வந்து வீடியோ எதுவும் எடுக்க முடியலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஜியோவை பற்றி நான் ஏற்கனவே பேசணும்னு நினச்சிருந்தேன். இந்த வீடியோவில் பேசிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். மழை வந்துச்சோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜியோக்காரன் வந்து எஸ்கேப் ஆகிட்டா. அப்போ ஜியோ நெட்ஒர்க் ஃபுல்லும் எஸ்கேப் ஆகிடுச்சு. காலும் போகல, எந்த இதுக்கும் போகல. ஆத்திர அவசரத்துக்கு ஜியோ வந்து யூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் ஜியோ யூஸ் பண்ணுற அவாய்ட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கப்பா ஜியோ எங்கப்பா ஜியோன்னு தேடுற அளவுக்கு ஜியோ வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா எடுத்தோன்னே ஜியோ தாங்க போச்சு. ஏர்டெல் வந்து நம்ம கடைசி வரைக்கும் கை கொடுத்தது பார்த்திங்கன்னா ஏர்டெல் தான். ஏர்டெல் வச்சு தான் ஏதோ ஓரளவுக்கு நம்ம அங்கங்கே இருக்கோம், நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதுக்காக யூஸ் ஆச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துக்கிறேன். அவங்க கொடுத்த எந்த ஹெல்ப்லைன் நம்பரும் போகவே இல்லை. நான் விடாமல் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்படி போனாலும் காலை எடுத்து கட் பண்ணுறாங்களே தவிர யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த ஹெல்ப் மட்டும் கொஞ்சம் நெக்ஸ்ட் டைம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது வந்து என்னுடைய ரெக்வஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் இவங்க தான் நம்ம வந்து பர்சனல் கலெக்ஷனை வந்து கம்ஃபாலா இது வந்து என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கனால வந்து சரி ஓகே இதையும் வச்சுருக்கோம். ஏன் பார்த்தீங்கன்னா இது வந்து லிப்ஸ்டிக் போட்டிருக்கு. மெயினாக நம்ம ஃபிஷ்ஷை சேல்ஸ் பண்ணுறத விட அவங்களுக்கு நம்ம எடுத்து வச்சுட்ருப்போம். நம்ம கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா அதை நம்ம கண்டிப்பாக நம்ம காப்பாற்றுவோம். இதுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பர்சனல் கலெக்ஷன் தான். இவங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஏர் பம்ப் கொடுத்துருந்தோம். இந்த சைடில் இருக்க ஸ்டோன் வழியாக தான் நம்ம ஏர் பம்ப் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நம்ம ஏர் பம்பும் ஓடுது, ப்ளஸ் இதில் அடிக்கும்போது ரெண்டுமே மோராலஸ் சேமாக இருக்குங்களா. இதே மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து காப்பாற்றணும். இப்போ வந்து நீங்கள் ஒரே டேங்க்கில் 2-3 ஃபிஷ் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஏர் சர்க்குலேஷன் அதிகமாக இருந்தால் ஃபிஷ்ஷோட ஆக்டிவ்னஸ் ப்ளஸ் வந்து ஹெல்த்தினஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகாமல் இருக்கலாம். இப்போ ஹம்ப் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏர் கொடுக்காம இருந்தால் ஹம்ப்பு இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஹம்ப்பு டவுன் ஆகும். அப்புறம் வந்து ஃபீடிங்கை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம். ஃபீடிங் கொஞ்சம் கம்மி பண்ணனால கொஞ்சம் நல்லா, ஏன் பார்த்தீங்கன்னா அமோனியா கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். அதனால் வந்து ஃபீடிங்கை கம்மி பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம வந்து ஃபில்ட்ரேஷன் வந்து கம்மி பண்ணியிருக்கனால, பவர் இல்லாதனால ஃபில்ட்ரேஷன் யூஸ் ஆகாது. அதனால் வந்து அமோனியா கண்டென்ட் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நல்லது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டையும் கம்மி பண்ணியிருந்தோம். 2 வேளை போடுறது ஒரு வேளை தான் போட்டிருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் ப்ரீடிங் மேலு, இவனுக்கு ப்ரீட் பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இவன் பார்த்தீங்கன்னா நல்லா மான்ஸ்டர் காக்கா இருப்பான். இவன் வந்து நம்ம இவனையும் அப்படி தான் நம்ம வந்து ஏர் கொடுத்துருந்தோம் இந்த 3 நாளில். இவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் மித்த மீனை கேர் பண்ணும்போது இவனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கேர் பண்ணோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவனோட ஹெட்டு வந்து எப்படி டவுன் ஆகுதுன்னு காட்டுறதுக்காக தான். நீங்கள் இந்த மாதிரி கேர் பண்ணும்போது அவங்க கேர் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் ஹெட்டு இருக்க ஃபிஷ் வந்து கொஞ்சம் பொழைச்சிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்டு மட்டும் டவுன் ஆயிரும், அதில் இருக்க ப்ரோட்டீன்ஸ் அதில் எடுத்துக்கிறோம். இப்போ சப்போஸ் ஃபுட்டு எடுக்க மாட்டேங்கிற ஃபிஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டில் இருக்க பவர் தான் எடுத்துக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இன்னும் ஃப்ரைஸ்லாம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது சேல்ஸுக்கு. அதெல்லாம் அந்த கடைசி இந்த பவராக வீடியோவில் பாருங்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா நம்மகிட்ட குவாலிட்டியான கம்ஃபா ஃப்ரைஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவும் செலக்டிவான பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்கள் ரிசல்ட் வந்து பக்காவாக வரும். நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபுல்லாமே ரெட் பேஸ் தான். நீங்கள் ஒரு செப்பரேட் டேங்க் எடுத்து போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 மந்த்லேயே உங்கள் ரிசல்ட் வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துருக்க 3 பீஸும் பாருங்கள், செம குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாக ரெட்டு தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரே ஒரு எஸ்ஆர்டி ஃபீமேலு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஃபுல் பேர்ல்ஸில் இருக்குது. எஸ்ஆர்டி ஃபீமேலு லைட்டாக ஹெட் பாப் ஆகிருக்கு. இன்னும் நம்ம ஹெட் பாப்புக்கு ஆகிருக்கு. உங்களுக்கு தனியாக செப்பரேட் டேங்க் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வரும். இப்போ நம்மக்கிட்ட வாங்குகிற எல்லா ஃபிஷ்ஷஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செப்பரேட் டேங்க் போடும்போது அதோட குவாலிட்டியும் அதோட கலரேஷன் ப்ளஸ் அதோட ஹம்ப்பு அதோட க்ரோத் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம ஏன்னா பார்ட்டிஷன் கிளாஸில் வச்சுருக்கனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் மினிமமாக தான் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் தனியாக எடுத்து போய் வச்ச உடனே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வந்துடும். அப்புறம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க ப்ரைஸுன்னு. நம்ம ப்ரைஸ் வந்து நம்ம வீடியோலேயோ எதுலையோ ஆன்லைன்லேயோ நம்ம சொல்ல போகிறதில்ல. என் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். சேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபிஷ்ஷோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவீங்க, அதோட ப்ரைஸ் நம்ம சொல்லுவோம். இப்போ ஏகப்பட்ட பேர்த்துக்கு வந்து நம்ம ஆன்லைனில் வாங்குகிறோம், கொஞ்சம் எனக்கு பயமாக இருக்குது, நான் ஃபஸ்ட் டைம் ஆன்லைனுக்கு வாங்குகிறேன், ஏமாற்றிட்டான் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பேர் திங்கிங் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற மீன் தான் நம்ம வந்து சேல்ஸ் கொடுத்துருப்போம். உங்களுக்கு டெலிவரியும் இதே ஃபிஷ் தான் கொடுக்குறோம். நீங்கள் வந்து ஏகப்பட்ட பேர் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க, என் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க, என் கஸ்டமர்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. வேணும்னாலும் அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி ஃபிஷ்ஷு கொடுக்குறோம். ஒரு ஃபிஷ்ஷை காட்டுறேன்னா அந்த ஃபிஷ் தான் அவங்களுக்கும் கரெக்டாக கடைசி வரைக்கும் போகும், எந்த மாற்றமும் இருக்காது. சப்போஸ் ஏதாவது மாற்றம் இருக்குன்னா அந்த ஃபிஷ்ஷோட டாப் குவாலிட்டியை தான் கொடுப்போம், அதோட டவுன் குவாலிட்டி கொடுக்க மாட்டோம். நீங்கள் அவங்க எதிர்பார்த்ததோட அதிகமாக தான் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்ம வந்து பெங்களூர்ஸ்க்குலாம் நம்ம அனுப்பியிருக்கோம். நம்ம ஏற்கனவே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்காதவங்க வீடியோஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அப்புறம் வந்து ஃபில்ட்ரேஷன், ஒரு ஃபில்ட்ரேஷன் எப்படி செட் பண்ணணும், ஒரு ஃபிஷ் டேங்க் எப்படி செட் பண்ணணும், அதையும் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்மளுக்கு ரொம்ப மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க ஃபிஷ்ஷில் வந்து டாப் குவாலிட்டியாக வரும். எல்லாம் ரெட், இப்போ வந்து ரெட் பேஸ் தான் ரொம்ப அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்து கோல்டன் மங்கியும் அவைலபிளாக இருக்குது. அப்படி என்னென்னா கோல்டன் மங்கினா உங்களுக்கு டியூல் டோனில் ஃபுல் மங்கி மாதிரி செம க்யூட்டாக இருக்கும். அந்த பீசஸ் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் வந்து சூப்பர் ரெட் மங்கி நம்மக்கிட்ட ஒரு 2-3 பீஸ் அவைலபிளாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஃபுல் கலரேஷனோட வர பீசஸ் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கன்னா என் டிஸ்கிரிப்ஷனில் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் இருக்குது, அதில் மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.